Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal alagu payirchi ஏழுல ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் இடைக்கண்டத்தின் இரு முனைகளின் சுற்றளவுகள் பதினெட்டு மீட்டர் பதினாறு மீட்டர் மற்றும் அதன் சாய் உயரம் நான்கு மீட்டர் ஆகும். ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நூறு வீதம் இடைக்கண்டத்தின் வளைபரப்பில் வண்ணம் பூச ஆகும் மொத்த செலவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் வந்து ஒரு இடைக்கண்டம் கொடுத்துருக்குறாங்க. இடைக்கண்டம் நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இடைக்கண்டத்தின் வளைபரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது இடைக்கண்டத்தின் வளைபரப்புல வண்ணம் பூசுறாங்க, அதுக்கு ஆகக்கூடிய செலவு கேட்டிருக்கிறாங்க. ஸோ வளைபரப்புக்கான ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கிறோம். இடைக்கண்டத்தின் வளைபரப்புக்கான ஃபார்முலா எடுத்து எழுதிக்கிட்டோம். பை பெருக்கல் ஆர் பிளஸ், அதாவது capital R plus small R பெருக்கல் எல். ஸோ நமக்கு இரண்டு ஆரம், அதாவது மேற்புற பெரிய ஆரம் கீழ்ப்புற சிறிய ஆரம் ரெண்டும் தேவை. அதே மாதிரி சாய் உயரம் எல்லின் மதிப்பும் தேவை. நமக்கு கணக்கில் சாய் உயரம் எல்லின் மதிப்பை டைரக்டாக கொடுத்துட்டாங்க, எல் ஈக்குவல் டு நான்கு மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் ரெண்டு மதிப்பும் கொடுக்கப்படலை. அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த இடைக்கண்டத்தின் மேல் முனை, இந்த முனையின் சுற்றளவு, அதே மாதிரி கீழ் முனையின் சுற்றளவு. இந்த பகுதி நமக்கு என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா வட்ட வடிவில் இருக்கும். ஸோ வட்டத்தின் சுற்றளவு கொடுத்துட்டாங்க. இந்த வட்டத்தின் சுற்றளவும் கொடுத்துட்டாங்க, இந்த வட்டத்தின் சுற்றளவும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சுற்றளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி இந்த மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் மதிப்புகள் கிடைச்சிரும். ஸோ அதை கண்டுபிடிச்சு நம்ம இங்கே வந்து பிரதியிடுறோம். ஸோ இது வட்ட வடிவில் இருக்கிறதுனால வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா எடுத்து எழுதுறோம். மேலே இருக்கக்கூடிய இந்த வட்டத்திற்கு டூ பை கேபிட்டல் ஆர் அப்படின்னு எழுதிக்கிறோம். இந்த டூ பை கேபிட்டல் ஆருக்கு மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க. இந்த பெரிய வட்டத்தின் சுற்றளவு இங்கே இருக்கிற ரெண்டு அளவுகளில் பெரிய அளவை எடுத்துக்கிறோம், பதினெட்டு மீட்டர். ஸோ இதிலிருந்து கேபிட்டல் ஆர் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கிறோம். So capital R equal to பதினெட்டு பை ரெண்டு பை. ஸோ இந்த ரெண்டால் வகுக்கிறோம், ஓ ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டா பதினெட்டு. ஸோ ஆர் ஈக்குவல் டு ஒன்பது பை பை, எல்லா அளவுகளும் மீட்டரில் இருக்கிறதுனால இதையும் மீட்டரில் எழுதிக்கிறோம். ஸோ ஆர் மதிப்பு நமக்கு கேபிட்டல் ஆர் மதிப்பு கிடைச்சிருச்சு. ஸோ இந்த பெரிய ஆர் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஸ்மால் ஆர், அதாவது இந்த சிறிய வட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலாவை என்ன எழுதுறோம் அப்படின்னா two pi small R equal to இந்த வட்டத்தின் சுற்றளவுக்கான அளவை நம்ம அந்த சிறிய அளவான பதினாறு மீட்டர் எடுத்துக்கிறோம். ஸோ ஆர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பதினாறு பை இந்த ரெண்டு பை இந்த சைடு வகுத்தல்ல வருது. ஸோ இந்த ரெண்டால் வகுக்கும் போது ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டா பதினாறு. ஸோ நமக்கு ஸ்மால் ஆரின் மதிப்பு எட்டு பை பை மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ கேபிட்டல் ஆர்